Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். தார் ரோட்டுக்கு மிக அருகில் விசாலமான மண் பாதை வசதி இந்த இடத்திற்கென்று உள்ளது. இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம் மொத்தமாக இருக்குங்க. இரண்டு மற்றும் மூன்று ஏக்கராக பிரித்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினாலு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனருள்ள சொத்து தாங்க இது. நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரீ டயத்தில் அந்த வீடியோ பார்க்க வசதியாக இருக்கும். Thank you.